ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரீசெண்டாக வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து திருவண்ணாமலை வந்து கொஞ்சம் வேண்டுதல் இருந்தது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வேண்டினதை வந்து இப்போ நிறைவேற்றுறக்கோசரம் போனேன். நான் வந்து பஸ்ஸில் தான் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி வந்து திருவண்ணாமலை போனால் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சும்மா ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். தெரியாதவங்களுக்கு கோசரம் போட்டிருக்கேன். தெரிஞ்சவங்க ஆல்ரெடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணாமலையார் பாருங்கள், கோயிலோட கோபுரத்தை பார்த்தாலே கோடி தரிசனம்னு சொல்லுவாங்க, கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதனால் கோபுர தரிசனம் உங்கள் எல்லாருக்கோசரமே இதில் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்தது. காலையிலேருந்து ஒரு 5 ஹவர்ஸ் நின்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாமியை பார்க்க முடிஞ்சது, அண்ணாமலையாரை. ஏன்னு கேட்டிங்கன்னா முன்ன மாதிரி அண்ணாமலையாரை நம்ம போனதையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இல்லை. நான் லீவில் போனனால அப்படி இருந்ததான்னு தெரில. ஆனால் ஜென்ரலாகவே ஒரு 5-6 மாதமாகவே ரொம்ப கூட்டமாக, திருப்பதி மாதிரியே கூட்டமாக இருக்கதா சொல்கிறாங்க. நாங்கள் போனப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. நாங்கள் காலையில் போனோம். இங்கேருந்து 4 ஹவர்ஸ் 4.5 ஹவர்ஸ் எங்கள் ஊர்லேருந்து இருக்குது. அப்புறம் அங்கே போய் ஒரு 12:10க்கு நான் க்யூவில் நின்னேன் ஃப்ரெண்ட்ஸ். 12:10லேருந்து பொது தரிசனம் தான் நான் சொல்கிறது. 50 ரூபா தரிசனம் ஒரு மணி நேரம் வேணால் உங்களுக்கு குறைவாக வரலாம். மற்றபடிக்கு ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. பாருங்கள், நான் எப்படியே பேசிகிட்டே வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் இந்த போகிற வழியில் நான் நிற்கிற போது எடுத்த கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் எடுத்து யார் யார் போக முடியலையோ இல்லை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்களுக்கோசரம் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா க்யூ வந்து வெளியிலேருந்தே நின்றுட்டுருக்கு, ஸ்டார்ட் ஆகுது. நான் ஒரு அந்த 12:10க்கு க்யூவில் நிற்க ஆரம்பித்தேன். எனக்கு சாமி தரிசனம் வந்து சாயந்தரம் 5:15 மணிக்கு தான் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ரஷ்ஷு. ஒரு 5 மணின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 5 மணிக்கு அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் வந்து உண்ணாமலை அம்மையார் அம்பாள் சன்னதி மற்றதெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கு 5:30 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி போகிற போது ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதில் 3 க்யூ மாதிரி நின்று அதுக்கப்புறம் காமனாக பண்ணுறாங்க. பட் ஒரு நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இதிலெல்லாம் இருக்குது. போகிறதுனால நான் போனனால இதெல்லாம் அனுபவிச்சனால உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். போகிற இடத்துல இந்த மாதிரி ஃபேன் எல்லா பக்கமும் லைனில் வச்சுருக்காங்க. நிறைய ஃபேன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, காற்று வசதி இருக்கணுங்கனால. ஆனால் ஒரு அவசர ஆத்திரத்துக்கு சின்ன குழந்தைங்களாட்டும் வயசானவங்க பாத்ரூம் போகணும், இடையில நின்றுட்டுருக்காங்க. 5 மணி நேரம் நிற்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் போகிறதுக்கு முன்னாடி நாள் வந்து 8 மணி நேரம் நின்று பார்த்ததாக வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வசதிகள் இன்னும் செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல. இப்போ ஏன்னா திருப்பதியில் வந்து மோர் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி வேணும் லிக்விட் கொடுக்குறாங்க. அதேமாதிரி இன்பிட்வீன் ரெஸ்ட் ரூம் போகணுன்னாலும் அதுக்கும் அங்கே வந்து நிறையா ஃபெசிலிட்டி இருக்கதா கேள்விப்பட்டேன். நான் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, இப்போ ரீசெண்டாக போகலை. அதனால் எனக்கு அதை பற்றி தெரியல.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கோபுரம். அப்படியே நான் வந்து பேசிட்டு அதை பற்றியே பேசிட்டு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். க்யூவில் நிற்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. போய் அந்த தரிசனத்துக்கு பக்கம் போகும்போது என் முடியெல்லாம் பிச்சு எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ரஷ்ஷு. என் குழந்தையோட போயிருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, இதை சொல்லலாமான்னு தெரியல. ஏன்னா என்னோடய நம்பிக்கை, ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை. எனக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வேண்டுதல் எதுவும் இல்லை. நார்மலாக வந்து கோயிலுக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டு ரொம்ப கம்பல் பண்ணி என்னை கூப்பிட்டு போனாங்க சும்மா. அவங்க கூட போன துணைக்கு போனப்போ கிரிவலம் போகக்கூடிய சூழ்நிலை. என்னால் கிரிவலம்லாம் நான் வரலைன்னு சொல்லிவிட்டு என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். ஆனால் அவங்க இல்லை, சும்மா கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அப்புறம் முழுசுமே நாங்கள் போகணுங்கிற மாதிரி கிரிவலம் ஃபுல்லாகவே போயிட்டு வந்துட்டேன். நைட்டு 1 மணி 1:30 மணி ஆச்சு. அப்போ வந்து நான் கன்சீவ் ஆகியிருக்கேன், எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு 70 டேஸ் கழித்து தான் நான் கன்சீவ் ஆனது எனக்கு தெரிஞ்சுது. இன்பிட்வீன் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தது. ஆனாலும் ரொம்ப பிரச்சனைக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆனது இந்த கிரிவலம் சுற்றும் போது எனக்கே தெரியாமல். அதுக்கப்புறம் அந்த குழந்த உண்டானதுக்கப்புறம் நான் வந்து அந்த கோயிலுக்கு குழந்தையோட வரேன்னு வேண்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் போகவே முடியல. இப்போ 10 வருஷம், என் பையனுக்கு 10 வயசு ஆகுது. ஸோ இப்போ அவனை கூட்டிகிட்டு போகலாம் கோயிலுக்கு, அந்த வேண்டுதலை நிறைவேற்றணுன்னால கூட்டிகிட்டு போனேன். அதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம நம்பிக்கை வச்சோம்னா கண்டிப்பாக அது நடக்குது. ஆனால் அது ஹானஸ்ட்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். யாரும் எந்த விதத்துலேயும் மற்றவங்கள ஹர்ட் பண்ணாமல், புண்படுத்தாமல், பொய் சொல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு வந்து கடவுள் வந்து கொடுக்குறாருங்கிறது என்னோடய அனுபவம். அதே மாதிரி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ரொம்ப கூட்டம் நெரிசல் பயங்கரமாக இருக்குது. அது ஒரு இது நல்லதும் இருக்குது, கெடுதல் இருக்குது. ஏன்னா நல்ல விஷயம் வந்து இவ்வளோ பேரும் நம்ம நம்பி கடவுளை நல்லது பண்ணுறதுனால தான் நம்பி வராங்க. அது உண்மை, என்னோடய விஷயத்துலேயே நடந்திருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உள்ளே வந்து கோவிலில் என்னென்ன கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு சிலது பார்க்க முடியாமல் இருக்கலாம், வயசானவங்க இருக்கலாம், குழந்தைங்கள வச்சு போது நிறைய சூழ்நிலைகள் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சூழ்நிலைகள் வந்து மனிதர் லைஃப்பில் நடக்குது. ஸோ அந்த மாதிரி போக முடியாதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க அட்லீஸ்ட் இப்போ ரீசெண்டாக கோயிலுக்கு போய்ட்டு கொஞ்சம் வீடியோஸ் என்னால் அப்லோட் பண்ண முடிஞ்சுது. இதை பார்த்து சில பேருக்கு ரொம்ப சந்தோஷப்படலாம், ஏதோ நல்லது நடக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் அம்பாள் வந்து மூலவரை எதுவும் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறது இல்லைங்கிறனால நான் எந்த இதுவும் எடுக்க முயற்சி பண்ணல. ஏன்னா பார்க்குறதே பெரிய அபூர்வமாக இருந்தது. அதனால் மூலவர் எந்த இதையும் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கீழே வந்து அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி வந்து இங்கே ஏதோ ஹோமம் பண்ண போகிறாங்க போல இருக்குது. அதனால் நிறைய வந்து கலசங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய அந்த அலங்காரம்லாம் பண்ணி பாருங்கள், கலசம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியல, வச்சுருந்தாங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் எது எது முடியுதோ என்னால் கவர் பண்ண முடியுதோ கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே க்யூவில் நிற்கிறதுக்கு வந்து ஒன்று பொது தரிசனம், அது ஃப்ரீ. ரெண்டாவது 50 ரூபா தரிசனம். அதுவும் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து கம்மியாகுது. அது பொது தரிசனத்துலேருந்து நாங்கள் போனப்போ ரெகுலராக எப்படி இருக்குன்னு தெரில. அதே மாதிரி நடை வந்து உங்களுக்கு எப்போவுமே 12 to 3 அப்படிங்கிற திறந்துருக்கும், மூடியிருப்பாங்கங்கிறது அந்த இது இல்லை, க்ளோஸ் பண்ணுறதில்ல. எப்போவுமே நடை வந்து திறந்து தான் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து அங்கே கோயிலில் விட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது இங்கே நிறைய பேர் வந்து இந்த செங்கல் கல்லெல்லாம் வச்சு ஏதோ கட்டிகிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரில. அப்புறம் நான் சில பேர்கிட்ட கேட்டேன், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. நம்ம வந்து எப்படி குழந்தை வேணும்னு வேண்டுதல் வைக்கிறோமோ அதே மாதிரி வீடு கட்டணும்னு நிறைய பேரோட பிரார்த்தனையாக இருக்கும், கனவாக இருக்கும். அதை நிறைவேற்றுறக்கோசரம் அண்ணாமலையார்கிட்ட இந்த கோயிலில் வந்து சும்மா வீடு கட்டி இந்த மாதிரி கல்லை அடுக்கி வீடு மாதிரி செஞ்சு பண்ணோம்னா வீடும் நம்மளுக்கு அமையுங்கிறது சொல்கிறாங்க. அதோட வெளிப்பாடு தான் இங்கே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு போகிறாங்க. ஸோ எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி செஞ்சாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பையனும் அந்த மாதிரி வீடு கட்டுறேன்னு கட்டிகிட்டு இருந்தான். அவன் பிறந்ததுக்கோசரம் நான் வேண்டுதலுக்கு போகிறேன். அடுத்த வேண்டுதல் வந்து வீடு கட்டணும் வேண்டியிருக்காங்க. எனக்கு அவன் பிறந்ததே பெரிய கிஃப்ட்டு தான், என் லைஃப்பில் வந்து பெரிய கிஃப்ட்டு. ஏன்னா நிறைய ப்ராப்ளத்துக்கு அப்புறம் அவன் பிறந்தான். இப்போ நல்லா இருக்கான், ஒரு பிரச்சனையும் இல்லை கடவுளோட அனுகிரகத்தில். அது மாதிரி இப்போ உங்களுக்கு அது தெரியணுங்கிறதுனால, ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது நான் ஈஸியாக போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். பட் இப்போ வந்து அந்த மாதிரி சூழ்நிலைகள் இல்லை. திருப்பதி மாதிரி 5 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இப்போ நான் போனதும் உண்மையாலுமே 5 மணி நேரம் ஆச்சு. சாமி தரிசனம் மட்டும் நான் வந்து கிரிவலம் போகலை. ஏன்னா காலையில் போயிட்டு 5 ஹவர்ஸ் இது பண்ணிவிட்டு 5 மணி நேரம் நின்றுட்டு திரும்பவும் ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கு அவ்வளோ அவசர அவசரமாக வந்தோம். அதனால் என்னால் வந்து சுவாமி தரிசனம் மட்டும் ரொம்ப திருப்தியாக பார்த்தேன். அதுக்கே செம ரஷ்ஷு, கால் வலி, ஃபுட்டு கிடைக்கல. ஃபுட்டு கிடைக்கல மீன்ஸ் நம்ம லைனில் நிற்கும் போது ஃபுட்டு கிடைக்காது. நீங்கள் சாப்பிட்டுட்டே போகிறவங்க பிளான் பண்ணிக்கோங்க. உள்ளே போய் லைனில் நின்னீங்கன்னா திரும்ப எதுக்கு வெளியில் வர முடியாது. அதனால் ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போய்க்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு எடுத்துக்கோங்க, சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது பண்ணால் தண்ணி மட்டும் அங்கங்கே இருக்குது. நீங்கள் உள்ளுக்குள்ளேயே தண்ணி வசதி இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. தண்ணி வாட்டர் பாட்டிலில் நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயினா தண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. லைட் ஸ்நாக்ஸுக்கு வாழைப்பழம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஏன்னா எல்லாராலையும் பசி தாங்க முடியும்னு சொல்ல முடியாது. குழந்தைங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, பெரியவங்களுக்கே சுகர் பேஷண்ட் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இது ஒரு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதில் ஏதோ தப்பு இருந்தால் எனக்கு <laughs> தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வந்து எனக்கு தெரிஞ்சது, அங்கே பார்த்தது, அங்கே அனுபவம் மட்டும் சொல்லிகிட்ருக்கேன். இப்போது இனிமேல் யாராவது போகணுன்னா கொஞ்சம் வந்து பிளான் பண்ணிவிட்டு போங்க. அது மாதிரி அந்த ரொம்ப பௌர்ணமி, அமாவாசை, அந்த ரொம்ப விசேஷ நாட்களில் போனால் ரொம்ப அதிகமாகுது, கூட்டம் ரொம்ப அதிகம். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் ஸ்கூல் லீவ்ஸ்லேயும் போனால் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அது இல்லாமல் போக பாருங்கள். ஏன்னா தெலுங்கு பீப்புள் ரொம்ப அதிகமாக வர்றாங்க அங்கே. ஏதோ தெலுங்குக்காரங்களுக்கு அது குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறதாக கேள்விப்பட்டேன். அதனால் தெலுங்கு பீப்புள் தான் நிறைய பேர் வராங்க தமிழ் பீப்புளோட. ஸோ கூட்டம் ரஷ்ஷு ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் போனதை வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கேன். இது எல்லாருக்கும் பார்த்துட்டு எல்லோரும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கடவுள் அருள் கிடைக்கட்டும். இதை பார்க்குறவங்களுக்கு, போகாதவங்க இதையே பார்த்துட்டு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்ததாக நினச்சிக்கோங்க. கடவுளை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.